ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் மனுவை முடித்ததாக கோயம்புத்தூர் மாநகராட்சி அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டும் பொதுமக்கள். kovai சாரமேடு karumbukadai சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என அளிக்கப்பட்ட மனுவை ஆக்கிரமிப்பாளர்களை வெளியேற்றாமல் அந்த பகுதிக்கு சம்பந்தமில்லாத புகைப்படங்களை இணைத்து முடித்துவிட்டதாக கோயம்புத்தூர் மாநகராட்சி நகரமைப்பு அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டும் பொதுமக்கள் மற்றும் karumbukadai சாரமேடு பகுதி சங்கம் சார்பில் ஆட்சியரிடம் மனு.
சாரமேடு karumbukadai ஆக்கிரமிப்பு கூட்டமைப்பு சார்பாக செயலாளர் நான் இருக்கேன். நான் முகமது இப்ராஹிம் என்னோட பேரு. அந்த ஏரியால வந்து ஒரு அறுபது அடி சாலையை வந்து இப்ப பத்தடியா குறுக்கி ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அது புறம்போக்கு நிலமா இருக்குது, கவர்மெண்ட் பட்டா கொடுத்த நிலமா இருக்குது. எங்களுக்கு வந்து அந்த சாலையை வந்து விரிவாக்கம் பண்ணி இலகுவா பஸ் போகுது, இலகுவா ஆம்புலன்ஸ் எல்லா வண்டியும் இலகுவா போறதுக்கு எங்களுக்கு வழி ஏற்படுத்தி தரணும். அது வந்து புறம்போக்கு நிறைய ஆக்கிரமிப்பு இருக்கு. ரெண்டாவது கவர்மெண்ட் பட்டா கொடுத்துருக்குது. அந்த பட்டாவை ரிமூவ் பண்ணிட்டு பட்டா வந்து பத்தடி கொடுத்தாங்கன்னா புறம்போக்கு முன்னாடி இருபத்தி அடி எடுத்திருக்காங்க.
மீறின
அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு road ஃப்ரீயா இருக்கும். ஒரு ஒரு விபத்து நடந்தா ஆம்புலன்ஸ் அதுக்குள்ள வர முடியாது, ஒரு ஃபயர் சர்வீஸ் எதுவுமே வர முடியாது. அந்த road நாளுக்கு நாள் அரசாங்கம் வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. முதல்ல வந்து சாலை சின்ன சாலையா இருந்தது, வீடுகள் குடியிருப்பு இல்லாம இருந்தது. இன்னைக்கு அது பெரிய ஒரு ஏரியாவே ரெண்டாயிரம் குடியிருப்பு குடியிருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த சாலை வசதி இல்லை. நாங்களும் அஞ்சு வருஷமா மாநகராட்சியில் கம்ப்ளைண்ட் கொடுத்தே இருக்கோம். இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. நாளுக்கு நாள் அங்க வந்து மக்கள் அதிகமா கூடிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு நெரிசலும் பல பிரச்சனைகள் உருவாகுதுங்க. அதுக்காக இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கலெக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. எதையோ நடவடிக்கை எடுத்து கூட க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மக்கள் வந்து ரொம்ப விமோசனம் இருக்காங்க. எங்கள்கிட்ட வந்து ஒரே கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. அதுக்காக நாங்க வந்து இப்போ வந்து மறுபடியும் மீண்டும் கலெக்டர் சொல்லியிருக்கோம்.
சஃபா கார்டன் பகுதியைச் சேர்ந்தவரும் சங்க உறுப்பினருமான மொய்தீன் அப்துல் காதர் கூறுகையில்,
என் பேர் மொய்தீன் அப்துல் காதர். இருபது பகுதி சங்கங்கள் சார்ந்த கூட்டமைப்பில் நம்ம உறுப்பினராக இருக்கிறோம். இப்போ இந்த பெட்டிஷன் கொடுக்க இன்னைக்கு கொடுக்க வந்த நோக்கம் என்னன்னா, சாரமேடு ரோட்ல ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். அந்த அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க கோரி ரெண்டாயிரம் பொதுமக்கள் வந்து கையெழுத்து போட்டு அந்த இதை வந்து போன பதினஞ்சாம் தேதி கலெக்டர்ட்டையும் பதினாறாம் தேதி கமிஷனர்ட்டையும் நம்ம வந்து பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். அதே பதினாறாம் தேதி மேயர்ட்டையும் நம்ம பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். இது சம்பந்தமா நடவடிக்கை அவங்க எடுப்பாங்கங்கிற அடிப்படையில பதினாலு நாள் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா நேற்றைய தினம் நமக்கு ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இது சார்ந்த அரசு அரசு நிர்வாகிகளுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. கமிஷனர் அவர்கள் வந்து ஆய்வு செஞ்சு நீங்க ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து இடங்களையும் ஆய்வு செஞ்சு நீங்க அப்புறப்படுத்துங்கிற அடிப்படையில அந்த உரிய அதிகாரிகளுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஆனா அவங்க எப்படி ஃபைலை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரேஸ்கோர்ஸ்ல இருக்கிற ஒரு பெட்டி கடையை போட்டோ எடுத்து அதை ரிமூவ் பண்ணதாவோ karumbukadai சார்ந்து நம்ம கொடுக்கப்பட்ட பெட்டிஷன்ல வந்து அவங்க வந்து அந்த ஃபைலை கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரம் மக்கள் வந்து கையெழுத்து போட்டு ஒரு ஒற்றை கோரிக்கையா, பொதுமக்களுடைய கோரிக்கையா, ஒரு பள்ளி மாணவர்கள் ஐயாயிரம் குழந்தைகள் அரை மணி நேரத்துல அந்த ஒரு பத்தடி ரோட்ல வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலையில தினமும் அவங்க வந்து பயணிச்சுட்டு இருக்கிறாங்களே, அது வந்து இனி மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலையில அந்த road பயணிக்க கூடாதுங்கிற அடிப்படையில சட்ட ரீதியா முறையா நம்ம ஒரு இருபது நாளா நம்ம முயற்சி பண்ணி பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.